வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்டக்கனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கனா கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சோட்ட கனா கண்டேன் தோழினான். நாற்றிசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனொடென்றன்னை காப்பு நான் கேட்ட கனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிளமங்கையர் தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றுத முத்துடை தாமும் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்சின மகளிர் அன்னானன் கைப்பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மீதி கனா கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ்முக தினை மலமந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன சுத கை மேலன் கை வைத்து பொறிமுகம் தட்ட கனா கண்டேன் தோழினான். குங்குமப்பி குளிர்ச்சாந்தம் அடித்து, மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடு முடன் சென்றங்கானை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழி நான்! ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே.